தனுசு ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் உற்சாகமும் புதிய யோசனைகளும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் நம்பிக்கையும் ஆற்றலும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். உறவுகளில் வெளிப்படையான பேச்சு புரிதலை மேம்படுத்தும். ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும். நிதி விஷயங்களில் திட்டமிடல் அவசியம். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். உடல்நலத்தில் ஆற்றலை பராமரிக்க உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்தவும். மன அழுத்தத்தை குறைக்க பயணம் அல்லது இயற்கையுடன் நேரம் செலவிடவும். உங்கள் நேர்மையும் உற்சாகமும் இன்று வெற்றிக்கு உதவும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். மூலம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகளை ஆராய இது நல்ல நேரம், ஆனால் எச்சரிக்கையாக இருக்கவும். பூராடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் ஆற்றலும் தைரியமும் மற்றவர்களை ஈர்க்கும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு முக்கிய முடிவுகளுக்கு உதவும். தொழிலில் முன்னேற்றத்திற்கு இது நல்ல நேரம். பரிகாரம்: குரு பகவானுக்கு மஞ்சள் துணி சமர்ப்பித்து வழிபடவும். அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. மகர ராசிக்கு இன்று உங்களுக்கு மனதில் ஒழுக்கமும் உறுதியும் நிறைந்திருக்கும். வேலையில் உங்கள் கடின உழைப்பும் திட்டமிடலும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் புதிய பொறுப்புகளை ஏற்கும் முன் ஆராயவும். உறவுகளில் பொறுமையும் நேர்மையும் புரிதலை மேம்படுத்தும். நிதி விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். முதலீடுகளை ஆராய்ந்து செயல்படவும். உடல்நலத்தில் மூட்டு அல்லது எலும்பு பிரச்சனைகளை கவனிக்கவும். சமச்சீரான உணவு அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் உதவும். உங்கள் உறுதி இன்று வெற்றிக்கு பலம் சேர்க்கும். பயணங்கள் பயனளிக்கலாம், ஆனால் பாதுகாப்பை உறுதி செய்யவும். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் முயற்சிகள் பலனளிக்கும். தொழிலில் முக்கிய முடிவுகள் எடுக்க இது நல்ல நேரம், ஆனால் ஆலோசனைகளை கவனிக்கவும். திருவோணம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் பகுப்பாய்வு திறன் வெற்றியை தரும். தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி தரலாம், ஆனால் பொறுமை தேவை. அவிட்டம் நட்சத்திரத்திற்கு இன்று உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு முடிவுகளுக்கு உதவும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் தென்படலாம். பரிகாரம்: சனி பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றி வழிபடவும். அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட திசை மேற்கு.